மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து வரக்கூடிய டிவிடெண்ட் இன்கமோ அல்லது இன்ட்ரெஸ்ட் இன்கமோ ரெகுலர் ஸ்லாப்புக்கு கீழே தான் வரும். ஸோ நார்மலாக எப்படி நம்ம வந்து இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் 2,50,000க்கு மேலே போனால் எப்படி, நீங்கள் ஓல்டு ரிஜிமோ அல்லது நியூ ரிஜிமோ அந்த ஸ்லாப்புக்கு உள்ளே தான் ஆட்டோமேட்டிக்காக வரும். ET Tamil நேயர்களுக்கு மணிமாறன் கதிரேசனின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட இன்கம் டேக்ஸ் ஃபைலிங் வீடியோஸில் நிறைய பேர் வந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த கொஸ்டின் சம்மந்தமாக ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நான் வந்து இங்கே ஆன்சர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்டோட ஸ்லாப் ரேட் என்ன, அதாவது அந்த இன்கம்க்கான ஸ்லாப் என்ன, அது என்ஆர்ஐக்கு என்ன, அதுக்கப்புறமா வந்து ரெசிடெண்ட்டுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இன்கம்ங்கிறது வந்து என்னவா சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து மியூச்சுவல் ஃபண்டு மூலமாக வரக்கூடிய இன்கம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இன்கம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அதிலிருந்து வரக்கூடிய டிவிடெண்ட் இன்கமோ அல்லது இன்ட்ரெஸ்ட் இன்கமோ அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இன்கம் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, அதை சேல் பண்ணதுக்கு அப்புறமா வரக்கூடிய இன்கம் வந்து கேபிட்டல் கெயின் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சேல் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க, பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் மொத்தமாக சேல்ஸ் பண்ணிட்டீங்க. ஸோ சேல்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து வரக்கூடிய இன்கம்மை வந்து கெயின் சொல்லுவோம், அதாவது கேபிட்டல் கெயின். இந்த கேபிட்டல் கெயின் எகைன் என்னவா பிரிப்போம்னா ரெண்டாக பிரிப்போம். ஒன்று வந்து ஷார்ட் டேர்ம், ரெண்டாவது வந்து லாங் டேர்ம் அப்படின்னு சொல்லுவோம். ஷார்ட் டேர்ம்னா வித்தின் இயருக்குள்ளே நீங்கள் சேல் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஷார்ட் டேர்ம்னு சொல்லுவோம். லாங் டேர்ம்னா ஒரு வருஷம் கழிச்சு நீங்கள் போன வருஷம் வாங்கினதை இந்த இயரில் தான் நீங்கள் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது இந்த மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து வரக்கூடிய டிவிடெண்ட் இன்கமோ அல்லது இன்ட்ரெஸ்ட் இன்கமோ ரெகுலர் ஸ்லாப்புக்கு கீழே தான் வரும். ஸோ நார்மலாக எப்படி நம்ம வந்து இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் 2,50,000க்கு மேலே போனால் எப்படி, நீங்கள் ஓல்டு ரிஜிமோ அல்லது நியூ ரிஜிமோ அந்த ஸ்லாப்புக்கு உள்ளே தான் ஆட்டோமேட்டிக்காக வரும். இது வந்து போத் யாராக இருந்தாலும் சரி, அதாவது ரெசிடெண்ட்டாக இருந்தாலும் சரி அல்லது என்ஆர்ஐயாக இருந்தாலும் சரி, சேம் ப்ரொசீஜர் தான். இதே இது கேபிட்டல் கெயின் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது என்ஆர்ஐக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நார்மலாக நான் ரெசிடெண்ட்டாக இருக்கேன். ஸோ நான் ரெசிடென்ட்னா என்ன அர்த்தம், இந்தியாவில் இந்தியன் ரெசிடென்ட் அப்படின்னு அர்த்தம். ஸோ இவருக்கு வந்து நான் இப்போ நான் மியூச்சுவல் ஃபண்ட் சேல் பண்ணியிருக்கேன், அதுலேருந்து எனக்கு வந்து கேபிட்டல் கெயின் கிடச்சிருக்கு. அந்த கேபிட்டல் கெயினில் வந்து ஷார்ட் டேர்மாக லாங் டேர்மாக பார்ப்போம். இது லாங் டேர்மாக இருக்கும்போது 1,00,000 ரூபா வரைக்கும் எனக்கு வந்து எக்ஸம்ஷனும் உண்டு. அதாவது அப் டு 1 lakh வரைக்கும் நீங்கள் வந்து டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த மியூச்சுவல் ஃபண்டு எதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும்னா ஈக்விட்டி பேஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக இருக்கணும், அல்லது ஈக்விட்டி ஷேர்ஸாக இருக்கலாம். அப்போ ஈக்விட்டி ஷேர்ஸோ அல்லது ஈக்விட்டி பேஸ்டு மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தது அப்படின்னா அதிலிருந்து வரக்கூடிய இன்கம் அப் டு 1 lakh வரைக்கும் நீங்கள் டேக்ஸ் கட்ட தேவையில்லை.
ஸோ டேரெக்டாக என்ன பண்ணலான்னா 1 lakh மேலே போகும்போது பேலன்ஸ் வரக்கூடிய அமௌண்ட்டுக்கு திரும்ப மறுபடியும் ஸ்லாபுக்கு கீழே தான் வரும். அப்போ அந்த ஸ்லாபில் 2,50,000க்கு மேலே போச்சா இல்லை 5 lakhs மேலே போச்சா அப்படிங்கிறத ஒர்க் அவுட் பண்ணி 10%, 20%, 30%ன்னு நம்ம ஒர்க் அவுட் பண்ணுவோம். இது வந்து ரெகுலர் ரெசிடெண்ட்டுக்கு. என்ஆர்ஐக்கு அவங்களுக்கு அந்த 1 lakh எக்ஸம்ஷனும் கிடையாது. ஸோ இப்போது சே ஃபார் எக்ஸாம்பிள் என்ஆர்ஐ இருக்கார், அவர் வந்து மியூச்சுவல் ஃபண்டு வாங்கியிருக்காரு. அதில் வந்து அவருக்கு ஒரு 1,20,000 ரூபா என்ன வந்திருக்குன்னா இன்கம் வந்திருக்கு, அதாவது கேபிட்டல் கெயின் வந்திருக்கு. இந்த கேபிட்டல் கெயின் 1,20,000க்கும் ஸ்ட்ரைட்டாகவே அவர் வந்து டேக்ஸ் கட்டியாகணும். அவருக்கு இந்த 1,00,000 ரூபா எக்ஸம்ஷனும் கிடையாது. ரெண்டாவது அவர் அந்த இன்கம்மை ஸ்லாபுக்கு கீழே கொண்டு போகவும் முடியாது. ஸோ ஸ்லாப்பு அது வரைக்கும் வராது. ஸ்ட்ரைட்டாக இந்த 1,20,000க்கு 20%ஓ அல்லது 10%ஓ, it's depends upon indexation மெத்தட்னு சொல்லுவோம். ஸோ அதனால் இந்த மாதிரியான டிஃப்ரென்ஸ் வந்து நார்மல் இந்தியன் ரெசிடெண்ட்டுக்கும் என்ஆர்ஐக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நீங்கள் என்ஆர்ஐயாக இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களோட டேக்ஸ் கன்சல்டண்ட்டை கன்சல்ட் பண்ணி அவங்க மூலமாக உங்களோட ரிட்டர்னை ஃபைல் பண்ணுறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் தெரியாமல் நீங்கள் ரிட்டர்ன் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸஸாக நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் ரீஃபண்டு கிளைம் பண்ணுறதுக்கோ அல்லது தவறுதலாக டிடக்ஷன்ஸை கிளைம் பண்ணுறதுக்கோ நிறையா வாய்ப்புகள் உள்ளது. நார்மல் ரெசிடென்ட், நீங்கள் வந்து இந்தியன் ரெசிடெண்ட்டாக இருக்கும்போது உங்களுக்கு அஸ் யூஸ்வல் நார்மல் இந்த கேட்டகரி எல்லாமே உங்களுக்கு அப்ளிகபிள். ஸோ நீங்கள் எக்ஸாம்ஷன் கிளைம் பண்ண முடியும். உங்களோட இன்கம் வந்து இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் கீழே தான் வரும். ஸோ நீங்கள் அஸ் யூஸ்வல் தாராளமாக ஃபைல் பண்ணலாம். உங்களுக்கு இது எப்படி ஃபைல் பண்ணணும்னு தெரிஞ்சால் நீங்களே ஃபைல் பண்ணலாம். இல்லைனா நீங்களுமே கன்சல்டண்ட்டை கொடுத்து ஃபைல் பண்ணுறது உங்களுக்கும் நல்லதாக இருக்கும். ஸோ இது டெஃபினட்டாக ரெண்டு பேருக்கும் மாறும். பட் இன்வெஸ்ட்மெண்ட் இன்கம்மை பொறுத்த வரைக்கும் மாறாது. ஒன்லி கேபிட்டல் கெயினில் மட்டும்தான் என்ஆர்ஐக்கும் நான் ரெசிடெண்ட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த பட்ஜெட்ல அவங்க சொன்ன அந்த 4 தீமையும் மனசுல வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்கீம்ஸ் எல்லாம் அலோகேட் பண்ணி, அதே மாதிரி எம்எஸ்எம்இ மூலமாக எப்படி வந்து உங்களுக்கு வந்து வருவாயை கூட்டுறது, கிட்டத்தட்ட 12,000 கோடிக்கு மேல அந்த எம்எஸ்எம்இல இருக்கிறாங்க. ரியல் எஸ்டேட்ல இருக்கவங்க கூட சொல்றாங்க, ரெண்ட் வந்து வசூலிக்கும் போது எங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி அதிகமாக இருக்கிற காரணத்தினால ரெண்ட் வந்து இன்னும் அதிகமாக ஆகுதுன்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. ஸோ அதன் காரணமாக நிறைய இடங்கள் வந்து காலியா இருக்குது.
இந்த நியூ ஸ்லாப், ஓல்டு ஸ்லாப் ரெண்டு விதமான டாக்ஸ் சிஸ்டம் சொல்றாங்க. இந்த ஓல்டு ஸ்லாப்ல ஏதாவது பாதிப்பு இருக்குமா இந்த பட்ஜெட்ல?
எலக்ட்ரானிக்ஸ் துறையில இருக்கவங்க, யுட்டென்சில் துறையில இருக்கவங்க, அதே மாதிரி விளையாட்டு துறையில இருக்கிறவங்க, டூரிசம் துறையில இருக்கவங்க, இப்படி எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாவது எங்க ஸ்லாபை கொஞ்சம் குறைச்சு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எங்களுடைய தொழில்கள் வளர்வதற்கான வாய்ப்புகளாக இருக்கும் அப்படின்னு கேட்டு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. டிஃபென்ஸ் செக்டர் வந்து பாதுகாப்பு துறை அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு துறை. ஸோ அதனால டிஃபென்ஸ் செக்டருக்கு ஒரு மிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி ரயில்வே பட்ஜெட், முன்னெல்லாம் ரயில்வே பட்ஜெட் தனியாக இருந்தது, இப்போதான் எல்லாத்தையும் ஒரே பட்ஜெட் ஆக்கிட்டாங்க. ஸோ ரயில்வே துறை எப்படி இம்ப்ரூவ் பண்றது அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு நிதி ஒதுக்கீடு பேசுவாங்க. ஸோ இந்த பட்ஜெட் அப்படிங்கிறது தனி நபருடைய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையுமே பாதிக்கும். ஒரு சிறப்பான பட்ஜெட்டாக இருக்கும் பட்சத்துல தான் எல்லாருக்குமே ஒரு தன்னிறைவை வந்து இந்த பட்ஜெட் வந்து கொடுக்கும்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.